மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. திருப்பாடல்களிலே மொத்தம் ஏழு திருப்பாடல்கள் மனம் திரும்புதலுக்கான, மன வருத்தத்துக்கான திருப்பாடல்களாக இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமாக குறிப்பிடும்படியான ஒரு திருப்பாடல் என்றால் திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. தாவீது அரசன் தவறு செய்கின்றான். ஒன்று சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் மேலும் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். தாவீது அரசன் பத்சேபா ஓடு தவறு செய்கின்றான். அதே போல அவளுடைய கணவன் உரியாவை கொலை செய்கின்றான். இந்த இரண்டு பெரிய தவறுகளை செய்த அந்த தாவீது அரசன் மனம் வருந்துகின்றான். தான் செய்த குற்றத்திற்காக அவன் மனம் உடைந்து ஜெபித்த பாடல்தான் இந்த திருப்பாடல். ஆண்டவரே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கின்றார். புதிய இதயத்தை படைத்தருளும்படியாக தாவீது அரசன் வேண்டுகின்றான். ஏனென்றால் கடவுள் ஒன்றுமில்லாமலிருந்து இந்த உலகத்தை படைத்தார். ஆகவே பழைய இதயத்தை தர வேண்டும், புதியதாக்கி தர வேண்டும் என்று சொல்லி அவன் வேண்டவில்லை. மாறாக புதிய உள்ளத்தை, புதிய இதயத்தை தாரும் என்று சொல்லி இவர் வேண்டுகின்றார். ஏனால் கடவுளால் ஒன்றுமில்லாமல் படைத்த அந்த வல்லமை கண்டிப்பாக புதிய இதயத்தை எனக்கு தர முடியும் என்கின்ற நம்பிக்கையை அவன் கொள்கின்றான். ஆகவேதான் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்றான், ஆண்டவரே எனக்கு புதிய இதயத்தை தாரும் என்று சொல்லி தாவீது அரசன் ஜெபிக்கின்றான். நாம் பாவம் செய்கின்ற போது முதன் முதலாக அந்த பாவ உணர்வு நமது உள்ளத்தை அது சூழ்கின்றது, உள்ளத்தை மாசுபடுத்துகின்றது என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே ஒரு பாவம் செய்கின்ற ஒரு மனிதன் முதன் முதலாக விலக்கப்படுவது கடவுளின் பிரசன்னத்திலிருந்து. ஆகவேதான் தாவீது அரசன் மீண்டுமாக சொல்லுகிறான், ஆண்டவரே என்னிடமிருந்து தூய ஆவியை எடுத்து விடாதேயும், உமது முன்னிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும் என்று சொல்லி தாவீது அரசன் ஜெபிக்கின்றான். பாவம் செய்கின்ற ஒவ்வொருவருமே கடவுளிடமிருந்து விலகி செல்கின்றார்கள். விலகி செல்கின்ற போது தான் பெற்றுக்கொண்ட அந்த மீட்பை, தன்னிடம் இருக்கின்ற அந்த கடவுளுடைய பிரசன்னத்தை ஒரு மனிதன் இழக்கின்றான். ஆனால் கடவுளுடைய பிரசன்னமோ இந்த உலக முடிவு வரை என்னாலும் இருக்கின்றது. ஆனால் பாவம் செய்கின்ற ஒருவனுடைய வாழ்விலே அந்த கடவுளுடைய பிரசன்னமானது இல்லாமல் போகின்றது. ஏனென்றால் கடவுள் பரிசுத்தர். ஆகவே பரிசுத்தமான உள்ளத்தில்தான் கடவுள் உரைகின்றார். தூய உள்ளத்தோடு தான் கடவுளை காண முடியும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆகவே இதை உணர்ந்தவனாக தாவீது அரசன் தான் செய்த குற்றத்திற்காக முதன் முதலாக புதிய இதயத்தையும் ஆண்டவருடைய ஆவியும் தாரும் என்று சொல்லி ஜெபிக்கின்றான். அதே போல இந்த தாவீது அரசன் தான் செய்த குற்றத்திற்காக மனம் வருந்துகின்றான். ஆண்டவரே, உமது மீட்பை நான் பெற்றுக்கொண்டால், உமது மன்னிப்பை நான் பெற்றுக்கொண்டால் இதை குறித்து நான் மற்றவர்களுக்கு கற்பிப்பேன் என்கின்றான். பாவம் செய்வதன் வழியாக வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை குறித்து பாவம் செய்யாதபடிக்கு மக்களை வலியுறுத்துவதற்காக நான் அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி தாவீது அரசன் முன் வருகின்றார். ஆகவே பாவம் செய்கின்றவர்கள் மனம் மாறி அவர்கள் மற்ற மக்களுக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள் என்பதை நாமும் அறிந்திருக்கின்றோம். ஆகவே பாவம் செய்தவர்கள் மனம் திரும்பி மீண்டுமாக புதிய பாதைக்கு வருகின்ற போது, புதிய வாழ்வை பெற்றுக்கொள்கின்ற போது அது மற்றவர்களுக்காக பாடமாக அமையும் என்பதையும் இந்த திருப்பாடல் வழியாக தாவீது அரசர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆகவே பாவம் செய்த ஒரு மனிதன் கடவுளுக்கு காணிக்கை செலுத்தினாலோ அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். தாவீது அரசனுக்கு கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவதற்கென்று ஆயிரக்கணக்கான விலங்குகள் இருந்தது. அது மாடுகளை கொடுத்திருக்கலாம், ஆடுகளை கொடுத்திருக்கலாம், அல்லது பழங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை தாவீது அரசன் உணர்கின்றான். ஏனென்றால் குற்றமுள்ள மனதோடு பாவம் நிறைந்த உள்ளத்தோடு கடவுள் முன்பாக காணிக்கை கொண்டு வந்தால் அந்த காணிக்கையை கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை தனது பாவத்தின் வழியாக இந்த பாடல் வழியாக தாவீது அரசன் வெளிப்படுத்துகின்றான். ஆகவே குற்றம் நிறைந்த இதயத்தோடு கடவுள் முன்பாக நாம் நிற்கின்ற போது நமது ஜெபத்தை மட்டுமல்ல நமது காணிக்கைகளையும் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. அதே போல பாவம் செய்த ஒருவன் தன் பாவத்திற்காக மனம் வருந்தி உடைந்த உள்ளத்தோடு கடவுள் முன்பாக வருகின்ற போது கடவுள் அந்த உடைந்த உள்ளத்தை கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். தான் செய்த பாவத்திற்காக மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வருகின்ற போது ஆண்டவர் அந்த உடைந்த உள்ளத்தை ஏற்றுக்கொண்டு மீண்டுமாக அந்த நபருக்கு புதிய வாழ்வை, புதிய ஆசிரை கடவுள் கொடுக்கின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே நமது வாழ்வில் நாம் ஒவ்வொரு நாளும் நமது பாவத்தால் பலவீனத்தால் கடவுளிடமிருந்து விலகி செல்கின்ற போது இத்தகைய மாற்றங்கள் நம்மில் நிகழ்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக என்றுமே கடவுளுடைய மக்களாக, கடவுளுடைய முன்னிலையில் வாழ்கின்ற மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, நீர் மனிதரை படைத்த போது பரிசுத்தமான நிலையில் படைத்தீர். ஆனால் நாங்கள் எங்களுடைய பலவீனத்தால் பாவம் செய்கின்ற போது, உம்மை விட்டு விலகி செல்கின்ற போது மீண்டுமாக எங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றீர். மனம் திரும்பி நாங்கள் உம்மை நோக்கி வருகின்ற போது முழு உள்ளத்தோடு எங்களை ஏற்றுக்கொண்டு புதிய மனிதர்களாக எங்களை மாற்றுகின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பாவத்தை விட்டுவிட்டு உம்மையே என்று பற்றி கொண்டு வாழ எங்களை ஆசீர்வதியும். ஆமேன்.